மேலப்பாளையத்தில் போதைக்கு எதிரான விழிப்புணர்வு நடைப்பயணம். நெல்லை மாவட்டம் மனிதநேய மக்கள் கட்சி இளைஞரணி சார்பில் போதைக்கு எதிரான விழிப்புணர்வு நடை மேலப்பாளையம் சந்தை ரவுண்டானாவில் இருந்து துவங்கி ஆசாத் ரோடு, விஎஸ்டி பள்ளிவாசல், கொட்டிக்குளம், அத்தியடி தெரு, பசீரப்பா தர்கா வழியாக மேலப்பாளையம் பஜார் திடலில் முடிவடைந்தது. இந்நிகழ்ச்சிக்கு மாவட்ட இளைஞரணி செயலாளர் அஜ்மல் கான் தலைமை தாங்கினார். விழிப்புணர்வு நடைபயணத்தை மாநில துணைத் தலைவர் பி எஸ் ஹமீது அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்தார். மாவட்ட தலைவர் திருநெல்வேலி மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் ரசூல் மைதீன் ரசூல் மைதீன் உட்பட ஏராளமான ஆண்கள், இளைஞர்கள் நடைபயண நடைபயணத்தில் கலந்து கொண்டனர். மேலும் பதாகைகளோடு போதைக்கு எதிராக நடைபயணத்தில் முழக்கம் எழுப்பினர்.
இதோ வந்து கொண்டிருக்கிறது. விழிப்புணர்வு பேரணி இதோ வந்து நடைபெறும் விழிப்புணர்வு பேரணி
சீரழிக்கும் போதைப் பொருளை, சீரழிக்கும்.
வரக்கூடிய நபர்கள் வரிசையாக மூன்று மூன்று நபர்களாக வருமாறு.
போட்ட ஊரு. இங்க இருக்கக்கூடிய எஸ்பிசி ஐஏஎஸ் அதிகாரிகள் நீங்க மேல கொண்டு போங்க. இந்த அரசாங்கத்துக்கு பக்கபலமா இருக்கக்கூடிய எங்களுக்கு பைக்கு பேரணி, விழிப்புணர்வு பேரணி நடத்துறதுக்கு அனுமதி இல்லைன்னு இந்த காவல்துறை மறுக்கிறாங்க. என்ன நியாயம்? ஏன் அமைதி ஊர்வலம் நடத்துறதுக்கு அனுமதி இல்லையா? எல்லாருக்கும் கொடுக்குறீங்க. நேற்று முந்தாள் இரண்டு தினங்களுக்கு முன்னால பழையப்பேட்டையில வன்முறையை தூண்டும் வகையில பேசி இருக்கிறாரு பிஜேபி கட்சியுடைய மாவட்ட நிர்வாகிகள். அதற்கு அனுமதி கொடுக்கிறீங்க. வன்முறையை தூண்டுறதுக்கு போராட்டமே நடத்துறான்னு காவல்துறைக்கு தெரியும். தெரிஞ்சிருந்த அந்த போராட்டத்திற்கு காவல்துறை அனுமதி கொடுக்குது. அவன் அத்துமீறி முஸ்லிம்களை பேசுறான். அதற்கு அனுமதி கொடுக்கக்கூடிய காவல்துறை ஒரு விழிப்புணர்வு பேரணி நடத்துவதற்கு அனுமதி மறுக்கிறீங்களே, நியாயமா? நம்முடைய மாநில உளவுத்துறை அன்பர்கள் இந்த செய்தியை முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு போக வேண்டும் என்பதற்காகத்தான் நான் பதிவு செய்கிறேன். ஆகவே இந்த விழிப்புணர்வு என்பது மனிதநேய மக்கள் கட்சி தமிழ்நாடு முழுவதும் இதை முன்னெடுத்து போய்கிட்டு இருக்கிறோம். ஏன் இன்னைக்கு மிக மோசமான நிலைமை போதையால ஏற்பட்டிருக்கு. ஆகவே இந்த விழிப்புணர்வு பேரணி மக்களை நல்வழிப்படுத்துவதற்கு, சீர்படுத்துவதற்கு, தீமையிலிருந்து மக்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக இந்த இளைஞரணியின் சார்பில் இந்த பேரணியை இப்பொழுது நம்முடைய மாநில துணைத் தலைவர் அண்ணன் பி எஸ் அமீர் அவர்கள் கொடி அசைத்து துவக்கி வைப்பார்கள்.